வக்கணையாக சாப்பாடு கேட்கும் கணவன். பந்து போல் உருண்டு வந்த உளுந்த மாவை கரண்டியில் எடுத்து ஜாங்கிரி துணியில் இட்டு கொதிக்கிய எண்ணெயில் சுழி சுழியாக சமையல் மாமி வரைந்து கொண்டிருந்ததை பார்த்து கொண்டிருந்தாள் தைலாம்பாள். கருப்பாக எண்ணெய் பிசுக்கு அடுக்கடுக்காக படிந்த அந்த வாணலியை வாஞ்சையோடு பார்த்தாள். திருமணம் நிச்சயம் ஆன பின் அனுப்பர்பாளையத்தில் இருந்த தங்கவேல் கவுண்டர் பாத்திரக்கடையில் என் பெரியம்மா தட்டி தட்டி பார்த்து வாங்கியது. இந்த கைப்புடி இல்லாத கல்கத்தா சட்டியை எடுத்துக்கங்க, ரொம்ப நல்லா இருக்கும் என்ற கவுண்டரை பார்த்து, சரி இவ பேர் பொறிச்சு கொடுங்க என்று பெரியம்மா லிஸ்ட் போட்டு வாங்கிய பல பாத்திரங்களில் இந்த வாணலி தான் முதல் பாத்திரம். இந்த ஐம்பது வருடங்களில் தன் பெயர் பொறிக்கப்பட்ட பல பாத்திரங்கள் வளைந்து நெளிந்து அடிபிடித்து பிளந்து இறந்து போனதில் உயிரோடு கடைசியாக எஞ்சி இருப்பதோ இது ஒன்றுதான். அவ்வப்போது தைலா என்று பொறிக்கப்பட்டிருக்கும் எழுத்தை ஆள்காட்டி விரலால் தடவி தடவி பார்ப்பாள். அலாவுதீன் ஜீனி போல ஏதோ ஒன்று தன்னை பாழை பருவத்துக்கு அழைத்து சென்று விடாதா என்ற ஏக்கத்துடன். அப்போதெல்லாம் அவள் என்றுமே வயிறு நிறைய சாப்பிட்டதில்லை. ஏழ்மை, தந்தை காந்தியவாதி, அவர் கதர் துணிக்கடையில் வேலை செய்து கொண்டு வரும் சொற்ப சம்பளத்தில் ஏழு உயிர்கள் சாப்பிட்டு வாழ்க்கையை நடத்தியது ஹூட்னி சாகசம்தான். தினமும் பள்ளிக்கூடம் செல்வதற்கு முன்னோ அல்லது வீட்டுக்கு வந்த பிறகோ ரேலியில் இருக்கும் ராட்டையில் நூல் நூற்க வேண்டும் என்பது அப்பா வைத்த சட்டம். வீடு அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருந்தது. வாடா சுந்தர், இப்பதான் வராப்ல இருக்கு என்று சுவாமிநாதனின் உபசாரம் கேட்டு மெல்ல தலையை திருப்பி வாசலை பார்த்தாள். தன் மனைவி குட்டிகள் பெட்டிகளோடு சுவாமிநாதன் பக்கத்தில் வளைந்து நின்று சிரித்து கொண்டிருந்தான் தம்பி சுந்தர். எந்த காலத்துல நம்மூர் ரயிலெல்லாம் டயத்துக்கு ஓடி இருக்க அத்திமேர் சொல்லுங்க. ஒரு மணி கூறு பேசியம் பிரிட்ஜில் நிறுத்திப்பிட்டா. ஹாப்பி ஃபிஃப்டீன்த் வெட்டிங் ஆனிவர்சரி அக்கா எங்க என்று சந்தோஷமாக சமையலறைக்கு வரும் சுந்தரை விஸ்ராந்தியாக பார்த்தாள் தைலாம்பாள். ஐம்பது வருஷம் அத்திமேர் உன்னோட கொப்பு குட்டிட்டார் he he என்று ஆண்கள் ஹாஸ்யம் என்று நினைக்கும் டெம்ப்ளேட் கன்றாவி வாக்கியத்தோடு அவன் அசடு வழிந்ததை பார்த்து தைலாம்பாளுக்கு பற்றி கொண்டு வரவில்லை, மாறாக பாவமாக இருந்தது. அது சரி, குப்பை ஆக்கினவன் கொட்டதானே வேணும். அவன் அதை காதில் வாங்கி கொள்ளாமல், என்ன இது இன்னைக்கு அடுக்கலையில் சமையல் மாமி இருக்கால, எழுந்து வெளியே வா என்றான். ஆகட்டும், சேத்த நாளை கழிச்சு வரேன் என்றாள் தைலாம்பாள். ஹாலில் நடுநாயகமாக கம்பீரமாக டீச்சர்ஸோடு வீற்றிருந்தார் சுவாமிநாதன். எல்லோரும் வாய்க்கொள்ளாத சிரிப்போடு அவரை சுற்றி சுற்றி வந்தார்கள். அத்தி மேல பாரே, என்ன அழகு, அந்த பெருமாள் போல நீ ரொம்ப கொடுத்து வச்சவாக்கா. எத்தனை பேருக்கு உன் மேல பொறாம தெரியுமா? ம், பிறந்தாத்து பெருமைய உடன் பிறந்தாட்ட அளக்குறாமா. என் புக்காத்து பெருமைய உடன் பிறந்தான் அளக்கிற பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? போ, போய் வேலையை பாரு. ஹாலில் எல்லோரிடமும் சாந்தமாக முகமலர உரையாடும் தன் கணவரை பார்த்தாள். ஆறடி உயரம், கூர்மையான மூக்கு, தீர்க்கமான கண்கள், தலைக்கு பின் ஒளிவட்டம் இல்லாதது மட்டுமே குறை. எழுபத்தெட்டு வயதிலும் அட்ட சட்டமாக நன்றாக தான் இருக்கிறார் பார்க்க. சமூகம் கெட்டவை என்று வரையறுத்திருக்கும் எந்த பழக்கமும் இல்லை. குடும்பமும் நண்பர்களும் அவரை காட்ஃபாதர் போல் மதிக்கின்றனர். தனக்கு அவரிடம் பிரச்சனை என்று சொன்னால் யாரும் ஒத்துக்கொள்ளப் போவதில்லை. அதைவிட எதிர் பிரச்சனை என்று சொன்னால் எல்லாரும் எப்படியெல்லாமோ சிரிப்பார்கள் என்று நினைத்தாள் தைலாம்பாள். வேண்டா இந்த கூத்து என்று சொல்லியும் கேட்காமல் தங்கள் ஐம்பதாவது கல்யாண நாளை விமர்சையாக கொண்டாட ஏற்பாடு செய்திருக்கிறாள் அவர்களின் ஒரே மகள் பரணி. தைலாம்பாளுக்கு ரசிக்கவே இல்லை. என்ன வாழ்ந்து முடிச்சிட்டேன்னு இப்படி கூத்தாடுறா? அடுக்கலையே திருப்பதின்னு இருந்தாச்சு. இன்னும் இந்த பாத்திரம் பண்டெல்லாம் என்னண்ட சண்டை மட்டும்தான் பிடிக்கல. மூணு வேளையும் விதவிதமாக சாப்பிட வேண்டும் சுவாமிநாதனுக்கு. வெங்காயம் பூண்டு சாப்பிடுவதில்லை. அதனாலும் சில பல கொள்கைகளாலும் வெளியில் என்றுமே சாப்பிடுவதில்லை. வேறு வழி இல்லை தைலாம்பாளுக்கு. மூன்று வேளையும் சமைத்தே ஆக வேண்டும். சுவாமிநாதனுக்கு காலையில் இரண்டு டிஃபன் வேண்டும். இட்லி பொங்கல், தொட்டுக்கொள்ள சட்னி சாம்பார் அல்லது பூரி இட்லி அல்லது தோசை இட்லி, இப்படி மத்திய சாம்பாருடன் ரசம், கூட்டு, காய், பச்சடி, இல்லை என்றால் அவியல், துவையல், வத்த குழம்பு, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா. மொத்தத்தில் அவருக்கு ஐந்து வகை உணவு மதியம் வேண்டும். இரவு மறுபடி சிற்றுண்டி. அவர் சாப்பிடுவது என்னமோ கொஞ்சம்தான். எல்லாவற்றிலும் கொஞ்சமே கொஞ்சம் எடுத்துக்கொள்வார். ஆனாலும் அத்தனையும் வக்கணையாக இருக்க வேண்டும். I am a connoisseur of food என்று எல்லாரிடமும் பெருமை பீற்றிக் கொள்வது வாடிக்கை. சுவாமிநாதனை சுற்றி உறவினர்கள் கூட்டம் பவ்யத்துடனும் கண்களில் ஏகப்பட்ட மரியாதையுடனும் வீற்றிருந்தது. அவர் பேசும் ஒவ்வொரு சொல்லையும் கூட்டம் அப்படியே உள்வாங்கிக் கொண்டிருந்தது. சமையல் அறையிலிருந்து தைலாம்பாள் பார்த்தபோது அதிநவீன நாடகம் ஒன்று அரங்கேறிக் கொண்டிருப்பதைப் போல் அவளுக்கு தோன்றியது. பாறை தெய்வமாயிற்று, தெய்வம் எனக்கு மட்டும் பாறையாயிற்று. அவள் வயிறு சங்கடம் செய்தது. மடியில் ஓய்வெடுத்து கொண்டிருந்த கைகளை பார்த்தாள். பூ போட்ட சீலையின் மேல் அவை சுகமாக படுத்திருந்தன. எனக்கு இந்த தடவை பூ போட்ட பாவாடை வேணும் தீபாவளிக்கு என்று அப்பாவிடம் கேட்ட தைலாம்பாளை அவள் அக்கா காந்திமதி கண்களால் அடக்கினாள். தீபாவளிக்கு கடையில் வேலை செய்பவர்களுக்கு தள்ளுபடி விலையில் துணிகள் எடுக்க அனுமதி உண்டு. வெறும் வெள்ளை துணி விலை கம்மி. அதனால் தைலாவின் தந்தை வெள்ளை துணி சில மீட்டர்கள் வாங்கி அதை பச்சையிலோ அல்ல நீல நிறத்திலோ சாயப்பட்டறையில் முக்கி வாங்கி கொண்டு வருவார். அது அவர்களின் தீபாவளி துணியாகவும் பள்ளி சீருடையாகவும் இரட்டை வேலை செய்யும்.
தைலாம்பாள் பெரியவள ஆனதும் அவள் அத்தை முதல் முதலாக பாம்பேலேருந்து பூ போட்ட சீட்டி பாவாடை வாங்கி வந்தபோது தைலாவுக்கு உலகம் மிக அழகானதாக தோன்றிட்டு. நான் நினைச்சதெல்லாம் நடக்கிறது சுந்தர், விதவிதமாக சாப்பிட மட்டும் கிடைச்சுன்னா போறோம், உலகத்திலே சந்தோஷமான ஆளு நான் தான் என்று இரு கைகளை மேலே தூக்கி முகத்தை வான் நோக்கி வைத்துக்கொண்டு பரபரவென்று பூ போட்ட பாவாடையுடன் சுற்றினாள். தைலா அருமையாக சமைப்பாள் என்று அவ்வப்போது முன்னரே அறிவிக்காமல் தனக்கு தெரிந்தவர்களை சுவாமிநாதன் தன் வீட்டில் சாப்பிட கூட்டிக் கொண்டு வருவதுண்டு. என்றைக்காவது ஒரு நாள் தைலாம்பாளுக்கு உடம்பு சரியில்லை என்றால் பெருசா ஒன்றும் பண்ண வேண்டாம், ஒரு சீரக ரசம் வச்சு துவையல் அரைச்சு அப்பளம் சுட்டு வச்சுடு போறோம் என்பார். தைலாம்பாளுக்கு அழுகையாக வரும். அவர்களின் ஒரே பெண் பரணி ஹாஸ்டலில் தங்கி படித்து கொண்டிருந்தாள். விடுமுறையில் வீட்டுக்கு வருவதோடு சரி, அப்படியே அவள் வக்கீலுக்கு படித்து அவளுக்கு திருமணம் செய்து கொடுத்து ஏதோ பிழைத்து கிடந்தால் இன்னும் ரெண்டு வருடத்தில் அவளின் ஐம்பது வயது பிறந்த நாளையும் கொண்டாடி விடலாம். அம்மா வா என்று பரணி ஹாலுக்கு இழுத்து கொண்டு போனாள். எல்லோரும் பாட்டு பாட கேக்கு வெட்டி நல்லா விருந்து சாப்பிட்டு முடித்துவிட்டு அவள் தம்பியின் குடும்பமும் பின்னின் குடும்பமும் மட்டும் இருக்க மற்றவர்கள் ஒவ்வொருவராக விடை பெற்று கிளம்பினார்கள். மாலையில் தைலாம்பாளும் சுந்தரும் பரணியும் மொட்டை மாடியில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த போது பரணி கேட்டாள், அம்மா ஏன் என்னவோ போலிருக்க, உடம்பு கிளம்பு சரியில்லையா? ஆமாக்கா, நானும் கேட்கணும்னு நினச்சேன், என்னாச்சு? தைலாம்பாளுக்கு தயக்கமாக இருந்தாலும் மனதில் இருப்பதை சொல்ல ஒரு நல்ல சந்தர்ப்பத்திற்காக காத்து கொண்டிருந்தாள். உப்பே தொட்டு கற்பூர வரை எல்லா கதைகளையும் மகளிடம் பேசினாலும் ஒவ்வொரு முறையும் இவ்விஷயம் பேசுவதற்கு நான் எழுந்து பின் வழுக்கி கொண்டு போய் வேறு விஷயத்தில் நிற்கும். ஆனால் இப்போது இந்த கணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற உத்வேகம் வந்தது. எனக்கு டைவர்ஸ் வேணும். இறுக்கமான உதடுகளுடனும் தீர்க்கமான கண்களுடனும் அழுத்தமான குரலில் சொன்னாள் தைலாம்பாள். பரணியும் சுந்தரும் அசந்து போனார்கள். என்னம்மா சொல்ற? போரும் பரணி, என்னால் ஆகலை. சிறு வயசுல விதவிதமாக சாப்பிடணுன்னு ஆசை வரும். அப்போ எல்லாம் பக்கத்து வீட்டில் அடுப்பெரிக்க விறகு வாங்குவா. இருக்கப்பட்டவ எங்கள் ஆற்றுல ராட்டா செய்யும்போது விழுற துண்டுகளை எங்கள் அப்பா கம்மி விலைக்கு வாங்கி கொண்டு வருவார் அடுப்பெரிக்க. வண்டிக்காரன் பக்கத்து வீட்டுக்கு விறகு கொண்டு வந்து போட்டால் நானும் சுந்தரம் குஷியாகி விடுவோம். விறகை சமையலறை கொண்டு போய் அடுக்கி கொடுத்தால் ஒரு பிடி பொட்டுக்களை கொடுப்பா. அதிர்ஷ்டம் இருந்தால் சில நாட்கள் வேர்க்கடலை கிடைக்கும். ஞாபகம் இருக்காடா சுந்தர்? காரின் பின்னால் பணக்கார ஆப்பிள்களை வச்சுட்டு போவாளே.
எவ்வளோ ஏங்கியிருக்கோம். அப்போ சாப்பாடு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்தது. இப்போவும் தான், ஆனால் வேற மாதிரி விதவிதமாக சாப்பிடணுன்னு பகவானை வேரோடு பிடுங்கி வேண்டிட்டேன் போல. அதனால் அதனாலேயே இப்போ அடிச்சு பிட்டார். பரணி, வக்கீலுக்கு உன்னை படிக்க வச்சதுக்கு ஒரு மகளை நீயே இந்த உதவியை எனக்கு பண்ணிடு. அம்மா, உனக்கு என்ன பைத்தியமா? எழுபது வயசாகிறது உனக்கு, எனக்கே நாற்பத்தெட்டு, உன் பேரனுக்கு இருபத்தஞ்சு. ஊர் சிரிக்கும். இத்தனை வயசுக்கு அப்புறம் அப்பா என்ன செய்வா தனியா? இலையில எண்ணெயை தடவி தூக்கி எறிகிற வடமா ஜம்பண்டியாது சித்த கூட கலங்காது. அவரை பார்த்துக்க ஆயிரம் பேர் வருவா. ஏ உன்னோட அஷ்டசாஸ்திர அழுக்கு பிழுக்க நீ காட்டுறியா? அத்திமேர் மாதிரி ஒரு மகானை விட்டுட்டு போறேன்னு சொல்றியே, அதுவும் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம். என்னதான் பண்ணினார் அவர்? வக்கனையா சமைச்சு போடுறோன்னு கேட்கறது ஒரு குத்தமா என்று சுந்தர் சீறினான். ஆமாமா, மாமா சொல்றது சரிதான். என்னாச்சு உனக்கு? ஏ நீ ஒரு நாளை போல பண்ணிதான் பாரே, மூணு வேளையும் கொஞ்சம் கூட அழுக்காம விதவிதமா. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஐம்பது வருஷம் படிச்சு கொட்டியிருக்கிறேன். மூணு வேளையும் ஒரு நாள் ஓய்வு இல்லை. கல்யாண காட்சிக்கு வெளியே போயிட்டு வந்தாலும் வீட்டில் சமைக்கிற கொடுமையெல்லாம் ஆம்பளை அவனுக்கு புரியாதுன்னா கூட பரவாயில்ல. ஒரு கிளாஸ் டீ வேணும்னாலும் ஸ்விக்கி பண்ணுற உன்னோட தலைமுறைக்கு கூடவா புரியலை பர்னி? அடுக்கிறதே தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியலங்கிறது தனக்கு பெரிய அவமானம் கூட தெரியாத சொர்ணக்கட்ட ஜீவனோட இனி என்னால் வாழ முடியாது. கொஞ்சம் விட்டு கொடுத்துருந்தா கூட போகட்டும், பொய்க்கு வாழ்க்கப்பட்டுட்டோம், புளிய மரம் ஏறினா தோணியிருக்கும். ஆனால் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நான் சுணக்க காட்டினா போதும், ஆறப்படி வெங்கல பானை மாதிரி முகத்தை வச்சுக்கும். இனி புளிய மரம் ஏற திராணி இல்லை. ஆனால் பிடுங்கப்படாமல் காப்பாற்றிக்கலாம் இல்லையா? இப்போ லேட்கா? அதான்டா லேட் அக்கா ஆகிறதுக்கு முன்னால் கொஞ்சம் சுதாரிச்சுக்க பார்க்குறேன். அக்கா, ஊர் என்ன சொல்லுன்னு நினச்சி பாத்தியா? கெஞ்சினான் சுந்தர். ஊரு உதடு தேய்தான் பேசும். என் உள்ளங்காலும் மனசும் தேயிறது அவளுக்கு புரியாது. ஊருக்கு அவர்தான் மகானுபாவர். நான் போதையாவே இருந்துட்டு போறேன். ஒரு நாள் சாயந்தரம் பீச்சுக்கு பக்கத்து வீட்டு பிரியாவோட போயிட்டு வரேன்னு சொன்னா ஃப்ளாஸ்கில் காஃபி போட்டு வச்சுட்டு போன்னு சொன்னார். வந்து பார்த்தா காஃபி அப்படியே இருந்தது. முகம் கொடுத்து ரெண்டு நாள் பேசலை. கெஞ்சி கூத்தாடி கேட்டதில் காஃபி ஆறி போயிருந்ததாம். அது மட்டும் இல்லாமல் அதோட ரெண்டு தவிட்டு பிஸ்கட் சாப்பிடுவாரே, அதையே எடுத்து வச்சுட்டு போகலையாம். எனக்கு எதுக்கு இந்த இலவு வாசனை எங்கேயும் போகலை. அதுக்கப்புறம் நான் இயல்பிலேயே ரொம்ப சந்தோஷமானவடா. சாதத்தை மொக்கிற ஈயோடையும் சர்க்கரை தேடி வர எறும்போடையும் மட்டும் பேசியே என் வாழ்க்கை முடிஞ்சு போயிருமோன்னு பயம் வந்துட்டு.
தைலா குட்டி, கவர்மெண்ட் மாப்பிளடி மட்டும் இல்லாமல் வேத படம் அத்தனையும் கரைச்சி குடிச்சிருக்கிறார். ராஜியோட கல்யாணத்தில் நீ கலகலன்னு ஓடியாடு வேலை செய்கிறத பார்த்துட்டு அவராகவே பொண்ணு கேட்டு வந்திருக்கார். இனி நீ விதவிதமாக நன்னா சாப்பிட்லாம் குட்டி. பாவம் அப்பா சந்தோஷப்பட்டார். சக்கரைன்னு நினச்சி என்னை உப்புல தள்ளிட தெரியாமல் போய் சேர்ந்துட்டார். எனக்கு கொஞ்சமே கொஞ்சமேனுன்னு உலகம் பார்க்கணுடா சுந்தர். இதோ இங்கே இருக்கிற அன்னபூர்ணேஸ்வரி போகணும், மானசரோவர் போகணும், காலார பீச்சில் நடக்கணும், என் வயசுல பொம்மநாட்டிகளை ஃப்ரெண்டு பண்ணிக்கணும். இன்னும் எவ்வளவோ மிஞ்சி மிஞ்சி போனால் பத்து வருஷமா, அதுக்குள்ளே வேக வேகமாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடுறேனே ப்ளீஸ். தைலா, மூணு பேர் கீழே வரேலா என்ற சுவாமிநாதனின் குரல் கேட்டது. அம்மா யோசிக்கலாம், இப்போ வா போகலாம். மூவரும் கீழே இறங்கினார்கள். தைலா, சமையல் மாமியோட சமையல் ஒன்றும் சுகிக்கலை. ஆறுன ரசத்தில் வெடிக்காத கடுகு தாளிச்ச மாதிரி ஒரு சமையல். மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம பூங்காவனத்தை எடுத்துட்டு போய் ஏழை பாளைகளுக்கு கொடுக்க சொல்லு. நீ அக்கி உஸ்லி பண்ணி வெடிக்க விட்ட மோர்க்குழம்பு பண்ணிடு, அப்படியே தேங்காய் சட்னியை அரைச்சிடு என்ற பதிலை எதிர்பார்க்காமல் சொல்லிவிட்டு அகன்றார். வெடுக்க நின்று முகத்தை திருப்பி பெண்ணைய சுந்தரையும் பார்த்தாள் தைலாம்பாள்.